Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 6 முதல் 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்க நூல் ஆசிரியர்களோட இயற்பெயர் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் 6 முதல் 12 வகுப்பு வரை இருக்க நூலும் அதோட ஆசிரியர்களும் நம்ம 2 வீடியோவாக கொடுத்துருக்கோம். அதை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ இந்த வீடியோவுக்கு போகலாம். பாரதிதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். அதுக்கு அடுத்தது பெருஞ்சித்திரனார், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம். அடுத்தது பாரதியார், அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முடியரசன், அவருக்கு இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரைராசு. நெக்ஸ்ட்டு தாராபாரதி, அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். நெக்ஸ்ட்டு சுரதா, அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். அடுத்தது காளமேக புலவர், அவருடைய இயற்பெயர் வரதன். அதுக்கு அடுத்தது கண்ணதாசன், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்தையா. அதுக்கு அடுத்தது வாணிதாசன், அவருக்கு பார்த்தீங்கன்னா 2 பெயர் இருக்கு, அரங்கசாமி, எத்துராசுலு. நெக்ஸ்ட் சுஜாதா, அவருக்கு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன். அடுத்தது மீரா, அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன். இதை தான் வந்து மீரா அப்படின்னு சுருக்கி கூப்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு குணங்குடி மஸ்தான் சாஹிப், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர். அதுக்கு அடுத்தது பாருங்க புதுமை பித்தன், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சோ விருதாச்சலம். அதுக்கு அடுத்தது இறையரசன், இயற்பெயர் பாருங்க சே சேசுராசா. அடுத்தது கந்தர்வன், அவருடைய இயற்பெயர் நாகலிங்கம். அடுத்தது சீத்தலை சாத்தனார், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சாத்தன். அதுக்கு அடுத்தது காரியாசான், அவருடைய இயற்பெயர் காரி. அதுக்கு அடுத்தது பாருங்க கல்யாண்ஜி, அவருடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட்டு சந்தக்கவிமணி தமிழழகனார், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம். அதுக்கு அடுத்தது எழில் முதல்வன், அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ம ராமலிங்கம். அதுக்கு அடுத்தது அதிவீரராம பாண்டியர், அவருடைய இது வந்து பட்டப்பெயர்னு சொல்கிறாங்க, சீவலமாறன். அதுக்கு அடுத்தது பாருங்க கமலா லயன், இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வே குணசேகரன். அடுத்தது வீரமா முனிவர், இவருடைய இயற்பெயர் கான்சிடான்சு ஜோசப் பெஸ்கி. அதுக்கு அடுத்தது இந்திரன், இவருடைய இயற்பெயர் ராஜேந்திரன். நெக்ஸ்ட்டு அழகிய பெரியவன், இவருக்கு இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அரவிந்தன். அடுத்தது பிரபஞ்சன், இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். அடுத்தது ஆத்மநாம், இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மதுசூதனன். அடுத்தது சுந்தர ராமசாமி, இவருக்கு புனைப்பெயர் பார்த்தீங்கன்னா பசுவையா. அடுத்தது மிரமில், இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிவராமலிங்கம். அடுத்தது இன்குலாப், இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சாகுல் அமீது. அடுத்தது பூமணி, இது பார்த்தீங்கன்னா இயற்பெயர் பூ மாணிக்க வாசகர். இதை தான் சுருக்கி வந்து பூமணின்னு வச்சுட்ருக்காங்க. அடுத்தது நகுலன், அவருக்கு இயற்பெயர் பார்த்தீங்கன்னா TK Duraisamy. அடுத்தது தமிழ் நதி, இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இயற்பெயர் கலைவாணி. அதுக்கு அடுத்தது பிசிராந்தியார், இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆந்தையார். அவ்வளோதான். இதுதான் வந்து 6 முதல் 12 வகுப்பில் இருக்க எல்லா ஆசிரியர்களோட இயற்பெயரும் இந்த வீடியோவில், இந்த பிடிஎஃப்ல நான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.